Indian சினிமாவோட மிகப்பெரிய தூணுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் வந்து 1945இல் தொடங்கிய இந்த ஸ்டுடியோ, இந்த நிறுவனம் வந்து saravanan சார் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ படங்கள் மட்டும் இல்லை, எத்தனையோ தயாரிப்பாளர்களுக்கு, எத்தனையோ நடிகர்களுக்கு, எத்தனையோ இயக்குநர்களுக்கு இந்த இடம் வந்து இந்த ஏவிஎம் ஸ்டுடியோஸ் வந்து ஒரு அடையாளம். ஒரு உதவி இயக்குனராக இந்த ஒரு ஒரு அப்பா தயாரிப்பு நடக்கும்போது ஒரு சின்ன பையனாக சாரை பார்த்து வியந்து பார்த்தது. அப்போது வந்து இவர் தான் avm saravanan ஐயா, இவர் தான் மிகப்பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லும்போது அவர் பார்த்தது உண்டு. அதுக்கப்புறம் உதவி இயக்குனராக வந்து எடிட்டிங் பயிற்சி கற்றுக்கும் போது சாரை எப்பயாவது ஒரு வாட்டி கதாநாயகன் கதாநாயகி எட்டி பார்க்குறது ஒரு எல்லாருக்கும் ஒரு வழக்கம், ஒரு பழக்கம் அது. ஆனால் ஒரு தயாரிப்பாளரை வந்து எட்டி பார்க்குறது, அவர் எப்படி இருப்பார், அவர் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சின்ன வயசில் பார்க்கும்போது நாங்கள் பார்ப்போம் அப்பப்போ இந்த ஸ்டுடியோவில். அப்புறம் உதவி இயக்குனராக, அப்புறம் ஒரு நடிகனா, அப்புறம் saravanan சார் வந்து கூப்பிட்டு அதுவே ஒரு பெரிய பாக்கியம் வந்து எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி, பட் முடியாமல் போச்சு. அது வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு 86 வயசில் வந்து சார் avm saravanan sir வந்து நம்ம மத்தியில் இல்லைன்றது ஒரு it's a big loss to film industry. ஏன்னா ஏவிஎம் ஸ்டுடியோஸ்ன்றனாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். வடபழனின்ட்டு இல்லை, யாராக இருந்தாலும் அந்த அந்த ஏவிஎம் ஸ்டுடியோஸோட அந்த ஒரு சர்க்கிள் பண்ணுறது பார்க்கும்போது எல்லாரும் உள்ளே போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசையோட ஒரு கனவோட நிறைய பேர் வந்து சென்னைக்கு வரும்போது ஏவிஎம் ஸ்டுடியோஸ் உள்ளே போய் எப்படியாவது ஒரு சான்ஸ் வாங்கணும், எப்படியாவது saravanan ஐயா சந்திக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. சொல்லவே தேவையில்லை. பராசக்தியில் வந்து சிவாஜி கணேசன் ஐயாவை அறிமுகப்படுத்துது, வைஜெயந்தி மாலா அம்மா வந்து வாழ்க்கை என்ற திரைப்படத்தில் கமல்ஹாசன் சார் ஐயா வந்து அறிமுகப்படுத்துனது. அதே போல் எத்தனையோ படங்கள், not just Tamil cinema, Indian சினிமாக்கே வந்து ஒரு அடையாளமாக இருந்தது. ஒரு தயாரிப்பாளர்னா எப்படி ஒரு டிசிப்ளின்டாக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னால் எப்படி இருக்கணும், ஃப்யூச்சர் ப்ரொடியூசர்ஸ் இப்போ மட்டும் இல்லை, அவர் நம்ம மத்தியில் இல்லாவிட்டாலும் அவரோட எப்படி சொல்றது நிழல் வந்து நிறைய பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். ஆஸ்பைரிங் ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், ஆஸ்பைரிங் டைரக்டர்ஸாக, ஆக்டர்ஸ், ஏன்னா அத்தனை பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த ஸ்டுடியோ வந்து கிட்டத்தட்ட நிறைய பேரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு மெமரிஸ். இப்போ நீங்கள் இந்த இடத்துல நான் பேசிட்டு இருக்கேன்னா, இந்த இடத்துல நான் படப்பிடிப்பு நடத்தியிருக்கேன், நான் நடிச்சிருக்கேன், உதவி இயக்குநராக வேலை செஞ்சிருக்கேன். இன்னைக்கு அவர் இல்லைன்றது it's a great great loss for the film fraternity. Most importantly ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஏவிஎம் நிறுவனமோட திரு saravanan, avm saravanan சார்னு சொன்னாலே வந்து யார் வேணாலும் நீங்கள் கேட்கலாம், அது வந்து தெரிஞ்சிடும். சில நடிகர்கள் சில நடிகைகளுக்கெல்லாம் கேட்டால் கூட கேள்விப்பட்டிருக்கோம் தான் சொல்லுவாங்க. ஆனால் saravanan ஐயா பேர் சொன்னால் யாருக்கு வேணாலும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மேதாவி வந்து இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லைன்றது. My sincere request to them, to Guhan sir and his daughter, is to continue the legacy. மறுபடியும் மீண்டும் வந்து ஏவிஎம் நிறுவனம் திரைப்படங்கள் எடுக்கணும், அந்த லெகசி கண்டினியூ ஆகணும். மேற்கொண்டு நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஏவிஎம் வந்து இந்த நிறுவனம் வந்து மேற்கொண்டு படங்கள், திரைப்படம், அவரோட லெகசி கண்டினியூ ஆகணும். ஐயா காலமானாலும் may soul rest in peace. அவர் ஃபேமிலிக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு கடவுள் வந்து பக்கபலமாக இருக்கணும், கூட இருக்கணும்னு ஆசை. நன்றி, thank you.